அகிலம் முழுவதும் அறவொழுக்கம் பரவ வேண்டும் என கௌமாரா மடாலய விழாவில் திருப்பெருந்திரு ராமநந்த குமரகுருபர சுவாமிகள் வலியுறுத்தினார். Kovai சின்னவேடம்பட்டியில் அமைந்துள்ள நூத்தி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த கௌமாரா மடாலயத்தில் திருப்பெருந்திரு ராமநந்த சுவாமிகளின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு குரு பூஜை விழா, தண்டபாணி சுவாமிகளின் நூல்கள் வெளியீட்டு விழா மற்றும் கல்வி, இசை, சமூக சேவைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. கௌமாரா மடாலய வளாகத்தில் உள்ள குமரகுருபர கடவுள் கலையரங்கில் நடைபெற்ற விழாவுக்கு திருப்பெருந்திரு ராமநந்த குமரகுருபர சுவாமிகள் தலைமை தாங்கினார். முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குனர் டாக்டர் குமாரசாமி வரவேற்புரையாற்றினார். விழாவில் தண்டபாணி சுவாமிகளின் நூல்களை பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார், மயிலம் பொம்மபுர ஆதீனம் சிவஞான பாலய சுவாமிகள், பழனி ஆதீனம் சாது சண்முக அடிகளார் உள்ளிட்ட ஆதீனங்கள் வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் பாலகுருசுவாமி, அவினாசிலிங்கம் பல்கலைக்கழக வேந்தர் குழந்தைவேல், ஐநா சபை சிறப்பு தூதர் ராஜா பி ஆறுமுகம் உள்ளிட்டோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. விழாவில் உரையாற்றிய குமரகுருபர சுவாமிகள் கொல்லாமை, புலால் உண்ணாமை, இறையன்பு, அறவொழுக்கம் போன்ற உயரிய நெறிகள் அகிலம் முழுவதும் பரவ வேண்டும் என தெரிவித்தார். மாலையில் நடைபெற்ற ரத யாத்திரையில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.